ஏய், முடிஞ்சா?
இல்லைங்க, நம்ம புள்ள நல்ல மார்க் வாங்கணும்னு வேண்டிக்கிறேன்.
அவன் Pass அனா போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
நீங்க எப்படிங்க பாத்துப்பீங்க?
ஏய் ஓ, ஏய் போன்றல.
ம் ம்
ஏய், நம்பரை போடுறா, ரிசல்ட் பார்க்கணும்.
சாரிப்பா. அப்பா 1 மினிட்ப்பா.
ஏய், நம்பரை போடுறானா ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
ம் என் நம்பர் எனக்கு மறந்துச்சுப்பா, அதான் என் ஃப்ரெண்டு கால் பண்ணி கேட்டுட்ருக்கேன்.
டேய், உனக்கே உன் நம்பர் ஞாபகம் இல்லைன்னா எப்படி உன் ஃப்ரெண்டுக்கு ஞாபகம் இருக்கும்?
அவன் நம்பர் அவனுக்கு ஞாபகம் இருக்குல்லம்மா, அதை கேட்டுப்பேன். ஏன்னா அவனுக்கு அடுத்த நம்பர் தான் நான்.
ஹலோ சொல்றா.
ஹலோ மச்சான், உன் நம்பர் என்னடா?
நீ கால் பண்ணிக்கிறதாண்டா என் நம்பரு.
டேய் டேய் உன் ரிஜிஸ்டர் நம்பர் சொல்கிறா.
அதுவா 7894561.
ஆ ஓகே மச்சான். அப்பா 7894562.
Pass ஆகிட்டான்டா.
Thanks மச்சான். ஆ மச்சான், உன் மார்க் என்னடா?
ஃபோனே வரல, எங்கே போற?
டேய், ஏடா மார்க் வாங்கி வச்சிருக்க நீ? இந்த மார்க் நான் போய் எப்படிடா வெளில சொல்லுவேன்?
மா, எவ்வளோ ஈஸியான மார்க் எடுத்து வச்சுக்கிறேன் நான். 1 2 3 ஞாபகம் வச்சுக்கோ. அதை அப்படியே திருப்பி போடு, 3 2 1 என் டோட்டல் மார்க்கு. இப்போ ஞாபகம் வச்சுக்க ஈஸியாக இருக்கும்ல, இப்போ வெளியே போய் சொல்லலாம்ல. ஆ
டேய், இதெல்லாம் ஒரு மார்க்கு. இதை போய் நான் எப்படி என் வாயில சொல்லுவேன்னு சொன்னேன். முருகா, இவன் வாங்கியிருக்க மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்குமோ தெரியலையே.
இவன் எப்படி தான் மார்க் எடுப்பான்னு எனக்கு அப்போவே தெரியும்.
தெரிஞ்சு என்ன யூஸு?
நான் உழைச்சி சம்பாரிச்ச காசெல்லாம் சேர்த்து வச்சு டொனேஷன் கட்டி இவனுக்கு ஒரு சீட்டை பிளாக் பண்ணியிருக்கேன். இந்தா அட்மிஷன் ஃபார்ம், இதை ஃபில் பண்ண, கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
என்னங்க சொல்றீங்க? எவ்வளோங்க ஆச்சு?
எவ்வளோன்னு சொன்னால் மட்டும் கொப்பங்கிட்ட வாங்கி கொடுத்துருவியா? பண்ணுறா.
பா, நீ என்ன கேட்காம உன் இஷ்டத்துக்கு காலேஜ் கோர்ஸ்லாம் முடிவு பண்ணுறியா? எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத படிப்பை நான் எப்படிப்பா படிப்பேன்? நீ சொல்கிற காலேஜுக்கு என்னால் போக முடியாதுப்பா.
12th standard இன்ட்ரெஸ்டோட தானே படித்த? ஆ, மார்க் வாங்கி கிழிச்சிட்டியா? சொல்கிறா, மார்க் வாங்கி கிழிச்சிட்டியா? ஃபில் பண்ணு.
பா, நீ சொல்கிற காலேஜுக்கு என்னால் போக முடியாதுப்பா.
டேய், உங்க அப்பா இவ்வளோ தூரம் உனக்காக காசு செலவு பண்ணி காலேஜ் சேர்க்கிறாரு, போக முடியாதடா உன்னால.
ஆமாம்மா.
ஆமாவா? ஏன்டா மார்க் கம்மியாக ஏற்று பேசுனுக்கிறியா? பண்ணுறா.
பா, நான் காமர்ஸ் குரூப்பா. நீ காசு கட்டி சீட்டை வாங்கி வச்சது இன்ஜினியரிங் காலேஜ்.
காமர்ஸா?
காமர்ஸ் படிச்சுட்டு எப்படிப்பா இன்ஜினியரிங் காலேஜ் போக முடியும்?
இதுல வேற எங்க அப்பா காசு கொடுக்கணும் வேற கேட்டுருக்க. நீ காசை செலவு பண்ணிட்டு என்னவோ பெருசா சாஸ்ட் மாதிரி வந்து பேசுற.
ம்
ஏன்பா தம்பி, அப்போ இந்த காலேஜுக்கு உன்னால போகவே முடியாதா?
போகவே முடியாதுப்பா.
ம். அப்போ ஒன்று பண்றியா?
ம் ஆ
என் கூட வா, அந்த காலேஜுக்கு போய் கட்டின காசை திருப்பி வாங்கிட்டு வந்துடலாமா?
ஆ சரிப்பா.
ஆ ஓ.
ஆ.